கலையே சுந்தராகாரம் சதைக்க பிரியதர்ஷனம் அஜ்ஞான நாசகம் தேவம் சத்குரும் முரளிதரம். எல்லோருக்கும் நமஸ்காரம். என்னுடைய முதல் வீடியோவுக்கு நீங்கள் தந்த கமெண்ட்ஸ் மற்றும் வரவேற்பிற்கு என்னுடைய நன்றிகள். இந்த வீடியோவில் நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கோள்களினுடைய பலனை இல்லை பலத்தை எப்படி ஒரு எளிய முறையில் கணிப்பது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். ஒரு ஜாதகம் அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா அதில் பன்னெண்டு ராசி இருக்கும், ஒம்பது கோள்கள் இருக்கும். சூரியன்லேருந்து ஆரம்பிச்சு சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன் என்கின்ற குரு, அதுக்கப்புறம் வெள்ளி என்கின்ற சுக்கிரன், சனி, ராகு மற்றும் கேது. இந்த ஒம்பது கிரகங்கள் எவ்வளவு பலமா இல்லை பலவீனமா உட்கார்ந்துன்னு இருக்கோ அதற்கு ஏற்ற மாதிரி தான் அவைகளினுடைய பலனும் அமையும். இப்போ ஒரு ஜோதிஷரினுடைய திறன் இந்த கிரகம் பலமா இருக்கா இல்ல பலவீனமா இருக்கா அப்படிங்கிறத கணிக்கிறதுல தான் இருக்கு. இதற்கு பல முறைகள் இருக்கு. நம்மளுடைய பெரியவர்கள் அவர்களினுடைய ஒரு கிரந்தங்களின் வாயிலாக நமக்கு நிறைய வழிமுறைகள் இதற்கு வகுத்துட்டு போயிருக்கார்கள். அதுல ரொம்ப பிரசித்தியா ஒரு முறை சொல்லணும் அப்படின்னா இப்போ ஷட்பலம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு கிரகத்துக்கு ஆறு பலங்களை கொண்டு பலங்களை கொண்டு அந்த கிரகம் எப்படி உட்கார்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத கணிக்கக்கூடிய ஒரு முறை இது. முதல்ல பார்த்தோம் அப்படின்னா ஸ்தான பலம், திக்பலம், காலபலம், சேஷ்டாபலம், நைசர்கிக பலம், திரிக் பலம் அப்படிங்கிறத இந்த ஆறு பலத்தை கொண்டு சொல்றதுக்கு தான் ஷட்பலம் அப்படின்னு பெயர். இதே மாதிரி ஒரு எளிய முறையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஒரு சமயம் என்னுடைய வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் வந்தார். அவர் எனக்கு இது அகஸ்மாத்தா சொல்லி கொடுத்துட்டு போனார். பிறகு சாராவளி, கல்யாண வர்மாவினுடைய சாராவளி அப்படிங்கிற நூலில் இருக்கக்கூடிய ஒரு காமெண்ட்ரியிலும் இதே மாதிரி ஒரு வழிமுறையை நான் பார்த்தேன். அதுதான் நம்ம இப்போ இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். ஒரு ஒரு கிரகத்துக்குமே இருபத்தி ஏழு அவஸ்தைகள், அதாவது நிலைகள், ஸ்டேட்ஸ் சொல்லப்பட்டிருக்கு. இத நம்மளை கொண்டே நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒரு ஒரு சமயத்துல நாமே ஒரு ஒரு மாதிரி இருக்கோம், எப்பொழுதுமே ஒரே மாதிரி இருப்பதில்லை. கார்த்தால எழுந்துக்கும் பொழுது புத்துணர்ச்சியோட இருக்கோம், நிறைய காரியங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கு, பலவிதமான செயல்கள்ல ஈடுபடுறோம். இதுவே நாள் கழிய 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 காலையில இருந்த அந்த ஒரு புத்துணர்ச்சி மாலையில இருப்பதில்லை. தூங்கக்கூடிய ஒரு சமயத்துல இல்ல தூங்க போகும் பொழுது ஏதாவது ஒரு காரியம் நமக்கு மனசுல வந்தாலும் கூட, இல்ல யாராவது இதை பண்ணிட்டு போயேன் அப்படின்னு சொன்னாலும் கூட அதை நம்ம தட்டி கழிச்சுடுறோம். தூங்கும் பொழுது ஒரு கால் யாராவது நம்ம இடத்துல பேசினா கூட அது நமக்கு பதிவே ஆகிறது இல்லை.
நாம் எப்படி ஒரு ஒரு சமயத்துல ஒவ்வொரு விதத்துல இருக்கோமோ அதே மாதிரி கிரகங்களுக்கும் பல நிலைகள் சொல்லப்பட்டுள்ளது. அந்த கிரகங்களினுடைய நிலைக்கு ஏத்த மாதிரி அந்த கிரகத்துக்கு ஒரு பலனும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த பலத்துக்கு ஏத்த மாதிரி தான் அந்த கிரகத்தினுடைய ஒரு காலகட்டத்துல அந்த கிரகத்தினுடைய ஆதிக்கம் எப்போ அந்த ஜாதகத்துல ஏற்படுறதோ அதற்கு ஏத்த மாதிரி பலன்களும் அந்த ஜாதகர் அனுபவிக்கிறார். இதை நம்ம ஒரு உதாரணத்தோடையே பார்க்கலாம். இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பார்க்கிறது இல்லையா, அதுதான் ஒரு ஒரு கிரகத்திற்கும் குறிப்பிட்டுள்ள இருபத்தி ஏழு நிலைகள் இல்ல அவஸ்தைகள். அந்த அவஸ்தைகளுக்கு பக்கத்திலேயே பலன்களும் அந்த ஒரு அட்டவணையில கொடுத்துருக்கோம். ஒரு உதாரணம் தான் பார்க்கலாமே சுலபமா புரியறதுக்கு. ஒரு கால் ஒரு கிரகம் விஷ்ணு பூஜை செய்தல் அப்படிங்கிற ஒரு நிலையில இருக்குமாகில் அதற்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பலனை பாருங்கோ, கல்வியில் தேர்ச்சி அப்படின்னு கொடுத்துருக்கு. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த கிரக எப்போ வந்து அந்த ஜாதகத்துல ஆதிக்கம் செலுத்துகிறதோ, அதாவது அந்த கிரகத்தினுடைய தசா புக்தி காலங்கள்ல இல்ல அந்தர காலங்கள்ல அந்த ஜாதகர் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பாசிட்டிவ் அவுட்கம்ஸ், நற்பயன்களை அடைவார் அப்படின்னு அர்த்தம். முதல்ல எந்த லக்னம் அப்படின்னு தேர்ந்தெடுத்துன்றணும். அந்த லக்னம் மேஷத்திலிருந்து எத்தனாவது ராசி எத்தனாவது வீடு அப்படிங்கிறத நம்ம கணக்கு எடுத்துன்றணும். நமக்கு வந்து காலபுருஷ தத்துவம் அப்படின்னு எடுத்துட்டாலும் மேஷத்திலேருந்து தானே ஆரம்பிக்கிறது. அதனால மேஷத்திலேருந்து இது எத்தனாவது ராசின்னு பார்த்துடணும். இது ஒண்ணு. ரெண்டாவது, எந்த கிரகத்தினுடைய பலத்தை நம்ம இப்போ கணிக்க பார்க்கிறோமோ அந்த கிரகம் அந்த பர்டிகுலர் ஜாதகத்துல லக்னத்திலிருந்து எத்தனாவது ராசியில எத்தனாவது வீட்டுல உட்கார்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது ரெண்டாவதா நம்ம கணக்கு எடுத்துடணும். இப்போ ரெண்டு கிடைச்சுடுத்தா இந்த ரெண்டு தொகையும் கூட்டிடணும். கூட்டின அந்த தொகையை we should add both these numbers. கிடைச்ச அந்த தொகையை அந்த ஒரு நம்பரை திருப்பி ரெண்டு நாள பெருக்கணும். We should multiply it by two. இப்போ நமக்கு கடைசியா ஒரு தொகை கிடைச்சிருக்கு. அந்த தொகையை எந்த கிரகத்துக்கு இப்போ நம்ம கணக்கு எடுத்துட்டு இருக்கோமோ அந்த கிரகத்தினுடைய விம்சோத்தரி தசையில எவ்வளோ வருஷங்கள் சொல்லப்பட்டிருக்கோ அந்த வருஷத்தோட திருப்பி நம்ம பெருக்கணும். We should multiply it again. உதாரணம், இப்போ நம்ம சூரியன் அப்படிங்கிற கோளை தான் நம்ம எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னா சூரியனுக்கு விம்சோத்தரி தசையின்படி காலம் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆறு வருஷம். So we should multiply it by six.
ஒரு கால் சந்திரன் அப்படின்னு நம்ம எடுத்துனோம்னா சந்திரனுக்கு பத்து வருஷங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. So we should multiply by ten. நம்ம பத்து நாளை பெருக்கணும். கடைசியா இப்போ நமக்கு ஒரு தொகை கிடைச்சிருக்கும். அதை இருபத்தி ஏழு நாளை வகுக்கணும். We should divided by twenty seven. நமக்கே தெரியும் இந்த பன்னெண்டு ராசிகள்ல இருக்கக்கூடியது இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் அப்படின்னு. இப்போ நம்ம இருபத்தி ஏழு நாளை எப்போ நம்ம டிவைடு பண்றோமோ, எப்போ நம்ம வகுக்கிறோமோ, நமக்கு ஏதாவது ஒரு ஈவு, ஏதாவது ஒரு ரிமைண்டர் கிடைக்கும். அந்த ரிமைண்டர், அந்த ஈவு எதுவோ அதுதான் இந்த கிரகத்தினுடைய பலத்தை சுட்டி காட்டும்.
ஒரு கால் வகுத்து நமக்கு வந்து ரிமைண்டர், அதாவது ஈவு ஜீரோ அப்படின்னு வந்ததுன்னா இருபத்தி ஏழினுடைய கிரக நிலையும் அதே மாதிரி பலனையும் நம்ம எடுத்துக்க வேண்டியது.
ஒரு உதாரணத்தோட தான் இதை நம்ம பார்க்கலாமே. ஒரு விருச்சிக லக்னம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். விருச்சிக லக்னத்துல பன்னெண்டுல சுக்கிரன் இருக்கு அப்படின்னு தான் எடுத்துக்கலாமே. பன்னெண்டுல சுக்கிரன் இருக்கு அப்படின்னா துலாத்துல அந்த சுக்கிரன் இருப்பார். துலாம் அப்படிங்கிறது சுக்கிரனினுடைய ஸ்வஸ்தானம், அதோ அதாவது அவரினுடைய ஒரு ராசியே அது. அது போகட்டும். இப்போ நம்ம அந்த சுக்கிரனினுடைய பலத்தை நம்ம இப்போ சொன்ன முறையில அறியறதுக்கு ஒரு ஒரு ஸ்டெப்பா பார்த்துட்டே வரலாம். முதல்ல என்ன லக்னம்? விருச்சிக லக்னம். ஸோ மேஷத்துலேருந்து விருச்சிகம் எத்தனாவது ராசி அப்படின்னு பார்க்கணும். மேஷத்துலேருந்து விருச்சிகம் அப்படிங்கிறது எட்டாவது ராசி. இது ஒன்று. ரெண்டாவது, எந்த கிரகத்தினுடைய பலத்தை நம்ம பார்க்க போறோம்? சுக்கிரன். அது அந்த ராசியில எத்தனாவது வீட்டுல இருக்கு? லக்னத்திலேருந்து நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பன்னெண்டாவது வீட்டுல இருக்கு. இப்போ இந்த எட்டையும் பன்னெண்டையும் கூட்டணும். எட்டும் பன்னெண்டும் கூட்டினா இருபது. இருபதை ரெண்டு நாள பெருக்கணும். திருப்பி இருபதை ரெண்டு நாள பெருக்கினா நமக்கு கிடைக்கக்கூடிய தொகை நாற்பது. இப்போ நம்ம எந்த கிரகத்துக்கு பார்க்குறோம்? சுக்கிரன். தசா புக்தி அந்த அட்டவணையில இப்ப நம்ம பார்த்தா தெரியும், சுக்கிரன் அப்படிங்கிற கிரகத்துக்கு இருபது வருஷங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதனால நாற்பதை இருபது நாள பெருக்கணும். பெருக்கினா நமக்கு கிடைக்கக்கூடிய தொகை எட்டு நூறு, eight hundred. We should multiply forty with by twenty. இந்த number we get is eight hundred. இப்போ அந்த எட்நூறை இருபத்தி ஏழு நாளை இப்போ நம்ம திருப்பி வகுக்கணும். இப்போ எட்நூறை நம்ம இருபத்தி ஏழு நாளை வகுத்தோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய ஈவு, அதாவது நமக்கு கிடைக்கக்கூடிய ரிமைண்டர் is seventeen, பதினேழு அப்படிங்கிற எண் நமக்கு ரிமைண்டரா ஈவா கிடைக்கிறது. இப்போ நம்ம சொன்னோமே இந்த கிரக அவஸ்தை, அந்த டேபிள், அந்த அட்டவணைக்கு திருப்பி போய் பாருங்க. நமக்கு பதினேழு அப்படிங்கிற ஒரு எண்ணுக்கு என்ன ஒரு அவஸ்தையில இருக்கு, என்ன ஒரு நிலையில இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். ராஜாவை போல் ஆடம்பரமாக இருத்தல் அப்படிங்கிற ஒரு நிலையில இந்த ஒரு கிரகம், அதாவது சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு கிரகம் இருக்கு. அப்போ நம்ம என்ன ஒரு பலன் சொல்லலாம் அப்படின்னா, இந்த சுக்கிரனினுடைய தசாபுக்தி காலங்கள்ல, அதாவது சுக்கிரன் எப்போல்லாம் இந்த ஜாதகருக்கு தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துறதோ அப்போல்லாம் அந்த ஜாதகர் தன்னுடைய வாழ்க்கையில வெற்றி அடைவார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதோடைய பலனும் பக்கத்திலேயே இருக்கு பாருங்க, வெற்றி அடைவார். மேலும் அவர் ரொம்ப தெய்வத்துக்கு சமீபத்துல இருக்கக்கூடிய ஒரு உணர்ச்சியை அவர் உணருவார், அதாவது ஆழ்ந்த பக்தியில ஈடுபடுவார் அப்படிங்கிற நற்பலனை இந்த ஒரு சுக்கிரன் சுட்டி காண்பிக்கிறது இந்த ஒரு ஜாதகத்துல. இதே மாதிரி நம்ம ஒரு ஒரு கோளும் நம்மளுடைய ஜாதகத்துல எங்கெங்க இருக்கோ அந்த கோளினுடைய பலத்தை இந்த ஒரு முறையில ரொம்ப எளிமையா நம்மளால கணக்கிட முடியும். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதே மாதிரி Jyotish சம்பந்தப்பட்ட வீடியோஸ் இல்லை அக்கல்ட் சயின்சஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு ஆர்வம் இருக்குமாகில் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். வரக்கூடிய வாரங்களில் இது மாதிரி பல விஷயங்கள் உங்களோட நான் ஷேர் பண்ண இருக்கேன். எல்லாருக்கும் நமஸ்காரம்.